யாராவது உதவி செய்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய தேவை பெருசா இருக்குது. இந்த கல்யாண தேவை, படிப்பு தேவை, இந்த வீட்டுக்கு தேவை, இதெல்லாம் யார்கிட்ட கேட்கறது, யாரு உதவி செய்வா அப்படின்னு நினைக்கிறீங்களா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும். இந்த காரியத்தில் எனக்கு ஒத்தாசை வேணும், உதவி வேணும், எனக்கு உதவி வரும். யார்கிட்ட இருந்து? மாமா, சித்தப்பா, ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க. கர்த்தரிடத்துல இருந்து. அவர் என்னை கவனிக்கிற தேவன், எனக்கு உதவி செய்கிற தேவன். அவர் எனக்கு உதவி செய்யும் போது நான் ஏன் கலங்கணும்? அவர் யாரை கொண்டாவது செய்வார். உங்க மாமா கொண்டு செய்யணும்னா அவர் செய்ய வைப்பார். உங்களுடைய ஃப்ரெண்டை கொண்டு செய்யணும்னா அவர் செய்ய வைப்பார். ஒரு அதிகாரி கொண்டு செய்யணும்னா செய்ய வைப்பார். மனிதர்களை அவர் பயன்படுத்துவார். ஆனால் ஒத்தாசை அவரிடத்திலிருந்து தான் வரும். அவர் எனக்காக மனிதர்களை பயன்படுத்துவார், சூழ்நிலைகளை பயன்படுத்துவார், எதையும் பயன்படுத்துவார். ஆனா ஒத்தாசை வரும். விசுவாசிக்கிறீங்களா?